தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா அதனால உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யாத்திராகமம் பதினஞ்சு இருபத்தி அஞ்சாவது வசனம் மத்தியில நான் வாசிக்கிறேன். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீர் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியாயத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இதை என்ன நம்ம பார்க்கிறோம் சொன்னா, இதுக்கு முன்னால உள்ள சம்பவங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் வந்து வனாந்தரமான பாதையில அவர்கள் நடந்து வர்றாங்க. வர்ற வழியில வந்து அதாவது கானான் தேசத்துக்கு போறதுக்கு மோசே அவர்களை வழி நடத்தி கொண்டு வர்றாரு. கொண்டு வர்ற வழியில இவங்க என்ன செய்யறாங்க, வந்து ஒரு இடத்துல ரொம்ப தாகம் தாகத்துல வர்றாங்க, தண்ணீர் கிடைக்கல. அப்போ ஒரு ஒரு இடத்துல ஒரு சின்ன ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஆற்று தண்ணியை போயிட்டு ரொம்ப ஒரு வாஞ்சியோட தாகத்தோட ஆசையோட அது போயிட்டு குடிக்கிறதுக்கு போயிட்டு அள்ளி வாயில வச்சாக்கா கசப்பு, பயங்கரமான கசப்பு, வாயில வைக்க முடியல. இன்னும் கொஞ்சம் அவர்களுக்கு வந்து என்ன செய்யுது, மனசு ரொம்ப வேதனையா இருக்குது. ஏற்கனவே வந்து இங்க தாகம், தண்ணீர் கிடைக்காம வந்து இவர்கள் வந்து வனாந்தரமான வழியில வெயில்லையும் வந்து ரொம்ப கஷ்டத்துலையும் அவங்க கடந்து வர்றாங்க, நடந்துகிட்டே வேற வர்றாங்க. இது இதுக்கு மத்தியில தண்ண தண்ணீர் கிடைக்கலாம், இந்த கிடைச்ச தண்ணீர் வந்து கசப்பா இருக்குது. இப்ப என்ன என்ன பண்றது? இங்க வந்து மோசே மோசே கிட்ட சொல்றாங்க. மோசே வந்து உடனே ஆண்டவரை நோக்கி பாக்குறாரு, ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறாரு. இப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு மரத்தை காட்டுறாரு. அந்த மரத்தை எடுத்து நீ அந்த தண்ணீரை போடு அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை எடுத்து தண்ணீர்ல போட்ட உடனே அந்த கசப்பான தண்ணீர் என்ன செய்திருச்சு, மதுரமாக மாறிடுச்சு. ஜனங்களுக்கு வந்து ஒரே சந்தோஷம். இப்ப அது வரை அந்த மரம் எங்க இருக்குன்னு தெரியல. ஆண்டவர் காட்டினாரு அந்த மரத்தை, அந்த மரத்தை எடுத்து போடுன்னு சொல்லி. இப்ப ஊழியக்காரர்கிட்ட மோசே கிட்ட சொன்ன உடனே அங்கே வந்து தூக்கி போட்ட உடனே தண்ணீர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆசீர்வாதமா, நல்ல ஒரு திருப்திப்பாக, நல்ல ஒரு மதுரமாக குடிக்க குடிக்க ரொம்ப ஆசையா இருக்கு. இதே போல வந்து அருமையான சகோதரன் சகோதரிகள, உங்களோட வாழ்க்கையில கூட நீங்க எந்தெந்த விஷயத்துல நீங்க உங்களோட வாழ்க்கையை கசந்தது கசந்து போயிருக்கலாம், வாழ்க்கையே கசந்து போய் உயிரே கசப்பாக உங்களுக்கு தெரியலாம், வாழ்க்கை குடும்பம் எந்த பக்கம் திரும்பினாலும் ஏன் வந்து உங்களுக்கு ஒரு கசப்பாகவே தெரியலாம். நீங்க பாக்குற ஒரு வேலையில கூட உங்களுக்கு கசப்பாக இருக்கலாம்.
இந்த கசப்பெல்லாம் ஆண்டவர் நினைச்சா உங்களோட வாழ்க்கையில மாற்ற முடியும். எப்படி எப்படி மாத்துவாரு பாருங்க. மரமா ஒரு மரம் மரத்துல வந்து சிலுவையில ஏசப்பா நமக்காக அடிக்கப்பட்டார். உங்களுடைய அந்த கசந்த வாழ்க்கையை, உங்களுடைய அந்த கஷ்டங்களை மாறத்துக்கு மாத்துறதுக்காக, அந்த கசப்புகளை மாத்துறதுக்காக ஆண்டவர் வந்து அந்த கல்வாரி சிலுவையில அந்த மரத்துல அடிபட்ட அந்த இயேசுவை நோக்கி, ஆண்டவரே என்னோட கசப்புகளை மாத்தி விடுங்க ஆண்டவர்னு சொல்லி, நீங்க எனக்காக ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவர்னு சொல்லி நீங்க ஆண்டவர் நோக்கி பார்த்தா, அந்த சிலுவையில அடிபட்ட அந்த இயேசுவை நோக்கி பார்த்தேன்னு சொன்னா உங்களுடைய அந்த கசப்புகளை, அந்த கசந்த வாழ்க்கைய, அந்த கசப்பா இருக்கிற எந்தெந்த வகையில உங்களுக்கு கசப்பாக தெரிகிறதோ, உங்களுடைய வேலை மத்தியில கூட உங்களுக்கு கசப்பா இருக்கும். நீங்க ஆபீஸ் பாக்குற வேலை இடத்துல கூட உங்களுக்கு கசப்பா இருக்கும். இந்த குடும்ப குடும்பத்துல கசப்பா இருக்கும். எல்லா கசப்புகளையும் ஆண்டவர் மாற்றுறதுக்கு அவருக்கு முடியும். பாருங்க, அந்த மரத்தை காட்டி கொடுத்து அந்த மரத்தை அதுல போட்டு அதுல என்ன இருந்துச்சு? ஒரு மரம். அதனால அந்த கசப்பை மாத்த மாத்த முடியும்னு ஆண்டவருக்கு தெரியும். செய்தாங்க. இங்க கசப்பு வந்து என்ன செஞ்சு மதுரமா மாறுச்சு. அதே போல ஏசப்பா நீங்க நோக்கி பாருங்க, அந்த சிலுவையில் அடிபட்ட இயேசுவை நோக்கி பாருங்க, அந்த மரத்துல அடிபட்ட அந்த இயேசுவை நோக்கி பாருங்க, ஆண்டவர் உங்களுடைய கசப்புகளை மாத்துவார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மதுரமாக ஆண்டவர் மாற்றுவார். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது வந்து இந்த குடும்பத்துல இனி வாழவே முடியாதுன்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த குடும்பத்தை அங்க இருக்கிற அந்த கசப்பை மாத்தி அந்த குடும்பத்துக்குள்ள மதுரத்தை ஆண்டவர் உண்டு உண்டு பண்ணுவார். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஏசப்பா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வார். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, அந்த வேத வசனத்தை கேட்டா உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா வாழ்க்கையில கசந்து போயிருக்கிறாங்களோ, ஆண்டவரே செய்யற வேலையிலெல்லாம் கசந்து போயிருக்கிறாங்களோ, ஆண்டவரே அப்பா அம்மா தோத்துறான் தோத்துற ஏசாப்பா, அப்பா உங்க பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்ய இந்த கசப்புகளை மாற்றி ஆண்டவரை மதுரமாக மாற்றுங்க ஆண்டவரே. ஏசாப்பா உங்க அன்பை ருசித்து பார்க்கட்டும், உங்க வல்லமையை ருசித்து பார்க்கட்டும் ஆண்டவரே. ஏசாப்பா உங்க தோத்துறேன் இந்த தினத்துல ஆண்டவர் அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே, உங்க தோத்துறேன் ஏசாப்பா. அந்த நாள்ல படிக்கிற பிள்ளைங்களுக்காக தோத்துறையா ஆண்டவரே, உங்க தோத்துறேன் அப்பா. படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க ஆண்டவரே பாடங்களெல்லாம் பார்த்து ஆண்டவரே அப்பா பயமாக கசப்பாக ஆண்டவரே நான் எப்படி முடிக்க போறேன்னு நினைக்கலாம் ஐயா. ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யப்பா. ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் பெரியவர்கள் எல்லாரையும் தெய்வமே ஆசீர்வதிங்க. எல்லாருடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஒரு மதுரம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்க தோத்திரம் தோத்திரம் ஐயா, ஒரு அற்புதம் செய்ய ஏசாப்பா. ஆண்டவரே உங்க தோத்திரம் நாள் அப்பா ஏசாப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே த-, தனக்குரியவர்களை இழந்து விட்டோம் கண்ணீரோட கவலையோடு இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அற்புதங்களை செய்து ஆண்டவரை ஆறுதல் படுத்துங்க தகப்பனே. உங்க தோத்திரையா. விவசாயத்துக்காக நீங்க ஜெபிக்கிறோம், விவசாயம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், கடை வியாபாரிகள் ஆண்டவரை சிறு சிறு வியாபாரங்கள் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் தெய்வமே ஆசீர்வதிங்க ஏசாப்பா. ஆண்டவரே எல்லாருக்கும் ஆண்டவர் அப்பா ஆண்டவரே அப்பா கசப்பாக தெரிகிற எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவரே ஆண்டவரே எல்லாருடைய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகட்டும் ஐயா. ஆண்டவரே மதுரமான ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும் தகப்பனே. உங்க தோத்திர நன்றி ஏசாப்பா. நீங்க கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.